ரஜினியின் கூலி திரைப்படத்திற்கு இப்போதிருந்தே வரவேற்பு. மதுரையில் ரஜினி ரசிகர்கள் ரஜினி கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்து கேக் வெட்டி கொண்டாடினர். மூன்று தலைமுறைகளை கடந்து இன்றளவும் ரசிகர்களை கொண்ட ரஜினி ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ள திரைப்படம் வெற்றி பெற மண்சோறு சாப்பிட தயாராகி வரும் ரசிகர்கள். மதுரையில் ரஜினி பட போஸ்டருக்கு பல அபிஷேகங்கள் செய்து கற்பூரம் காட்டி திருஷ்டி கழித்து கேக் வெட்டி கொண்டாடிய ரஜினி ரசிகர்கள். திரையுலகில் கருப்பு வெள்ளை திரைப்படம் தொடங்கி இன்றைய ஏ ஐ தொழில்நுட்பம் வரை மூன்று தலைமுறை கடந்து தனக்கென ஒரு ரசிகர் வட்டாரத்தை வைத்திருக்கின்றார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டுமே. சினிமா, அரசியல், திருவிழா என எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் மதுரையை மையமாக வைத்தேன் அதனுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. கொண்டாட்டமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சினிமா துறையில் சூப்பர் ஸ்டாராக திகழும் ரஜினிகாந்த் நடிப்பில் ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வெளியாக உள்ள கூலி திரைப்படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே ரசிகர்கள் அதை கொண்டாடி மகிழ தயாராகி வருகின்றனர். படத்திலிருந்து ஏற்கனவே ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் ஒரு பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்ற நிலையில் மதுரை அரசடியிலிருந்து பெரியார் நோக்கி செல்லும் பிரதான சாலை பகுதியில் ஐம்பத்தைந்து அடி நீளத்திற்கு அவர் நடித்த காளி படத்தின் வரக்கூடிய காட்சியை பிரதிபலிக்கும் வண்ணமாகவும் தற்போது வெளியாக உள்ள கூலி படத்தில் அவர் நடித்த காட்சியையும் மையமாக வைத்து பிளக்ஸ் போஸ்டராக ஒட்டி அதில் ரஜினி உருவப்படத்திற்கு பாலாபிஷேகம் செய்து கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து திருஷ்டி கழித்த நிலையில் கடவுளே ரஜினியே, மனித கடவுள் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இறையுலகில் முடிசூடா மன்னன் ரஜினிகாந்த் என்று கோஷம் எழுப்பியவர் வண்ண காகிதங்களை பூமாலையாக பொழிய விட்ட நிலையில் கேக் வெட்டி அவரது ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் கூலி திரைப்படம் வெளியாவதை கொண்டாடும் விதமாக சூப்பர் ஸ்டாரின் படங்களில் வரக்கூடிய கதாபாத்திரங்களை போன்று தத்ரூபமாக வேடமிட்டு வரக்கூடிய வேளையில் இந்த ஆண்டு படம் வெற்றி பெற மண்சோறாக சாப்பிட உள்ளதாகவும் படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரத்தை போன்று ரசிகர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு கதாபாத்திரத்தோடு முதல் நாள் முதல் காட்சிக்கு திரையரங்கிற்கு வர உள்ளதாக ரஜினி ரசிகர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மொத்தத்தில் கருப்பு வெள்ளை திரைப்படம், கலர் திரைப்படம், டிஜிட்டல் திரைப்படம் என மூன்று பரிணாமங்களிலும் மூன்று தலைமுறைகளிலும் கடந்த ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகராக ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவரக்கூடிய திரைப்படத்தை ஒட்டுமொத்த திரையுலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது.
கடவுளே கடவுளே ரஜினியே மாரியண்ணே.
தலைவர் அவர்களின் பொன்விழா ஆண்டில், திரையுலக பொன்விழா ஆண்டில் வெளியே வருகின்ற நூற்றி எழுபத்தோராவது படம் கூலி திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களினுடைய டைரக்ஷனில் அனிருத் அவர்களுடைய மியூசிக்கில் வருகிற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அன்று உலகமெங்கும் திரையிடக்கு வர இருக்கின்றது. அதற்கு முன்னோட்டமாக வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த படம் திட்டமிட்டு தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று என்று பெயரிடப்பட்டு பின்னாளிலே கூலி என்று பெயரிடப்பட்டு சரியாக நூறு நாட்கள் கவுண்டன் கவுண்டவுனில் மே அமைய வேண்டும் என்ற வாழ்த்துதலோடும் வேண்டுதலோடும் இந்த போஸ்டரை வெளியிட்டு இந்த விழா கொண்டாட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். எல்லோரும் நாங்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகே சார், உங்க பேர் சார்?
தலைவருடைய விழா சிறப்பிடம்.
உங்க பேர்?
குமரவேல், காவல் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர். தற்போது ரஜினி மன்றத்தினுடைய அன்பு தம்பிகளில் நானும் ஒருவர்.
Thank you sir, thank you sir, thank you.
தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவில் கூலி என்கிற திரைப்படத்தை தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் ஆகஸ்ட் பதினாலு அன்று வெளிவர உள்ளதை மதுரை ரஜினி ரசிகர்கள் சார்பாக வரவேற்கிறோம். தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், தமிழக மக்களுக்கு கூலி தர நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். அதனால் அவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் நாலு தலைமுறை, தொடர்ந்து நாலு தலைமுறை தமிழக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவனை நாங்கள் ஆகஸ்ட் பதினைந்தில் பதினாலில் திரையுலகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். தலைவரை நாங்கள் நேசிக்கவில்லை, சுவாசிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா நல்லா திரும்பிங்கண்ணே.
அண்ணே, எப்பயுமே மதுரையில இருந்து தான் எல்லா படத்துக்கும் ஆரம்பிக்கும்.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே. அண்ணா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இன்னும் முன்னாடி வாங்கண்ணே, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே.
இந்த வட்டமும் ஆரம்பிச்சிருக்கு. அவர் எத்தனை உங்களோட இது ஆரம்பிச்சு.
தலைவருடைய படம் எத்தனை படம் நடித்தாலும் நாங்கள் மதுரையிலேருந்து நாங்கள் தான் முதல் முறையாக தலைவருக்கு விளம்பரம் மற்றும் படம் வர்றப்ப வந்து எல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட தலைவர் படத்தை வரவேற்கிறோம். மதுரையில் வந்து தமிழ்நாட்டிலே இருபத்தி மூணு இடங்கள்ல மதுரையில் வந்து நாங்கள் இதே அளவில் பிளெக்ஸ் போஸ்டர் அடித்து மதுரையில் விளம்பரப்படுத்திக்கிருக்கோம். தலைவருடைய படம் கூலி ஆயிரம் கோடியை தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வெற்றி விழா காணும்ன்றது என்னுடைய கருத்து.